போக்குவரத்து சிக்னல் இல்லாத உலகின் முதல் நகரம் கட்டமைச்சிருக்காங்க. அதாவது இந்த நகரத்துல சிக்னலே எங்க இருக்கு, அந்த நகரத்துல நீங்க போய்கிட்டே இருக்கலாம். அவங்கவுங்க எங்கெங்க போகணுமோ அங்க போயிட்டே இருக்கலாம். யாராலுமே நின்று போக வேண்டிய அவசியமே கிடையாது. சிக்னலே கிடையாது. எந்த ஒரு போலீஸுமே வழியில நிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நகரம் எங்க இருக்கு, இந்த நகரத்தோட முழு தகவலை பத்தி தான் நாம அதை பத்தியில பார்க்க போறோம். இந்த உலகத்தில் போக்குவரத்து சிக்னல் இல்லாத நகரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த உலகத்தில் சிக்னலே இல்லாத நகரம் எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லா நாடுகளுமே போக்குவரத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது நெரிசல்ல கொண்டு போய் விட்டுரும். அதிகப்படியான சிக்னல் வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ போக்குவரத்து இடையூறு இல்லாம போகிறதுக்காக சிக்னல் வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. ஆனாலும் நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல போக்குவரத்துக்கு சிக்னலே இல்லாம ஒரு நகரத்தை கட்டமைச்சிருக்காங்க. அதுலயும் அந்த நகரம் குறிப்பா நம்ம இந்தியாவுல அதை முன்மாதிரியா பண்ணிருக்காங்க. இந்த உலகிற்கே முன்மாதிரியா இந்தியாவுல இந்த நகரத்தை பண்ணிருக்காங்க. இந்த நகரம் முழுக்க என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அந்த நகரம் முழுக்க ஒரு இடத்துல கூட சிக்னல்ஸ் இருக்காது. எல்லா இடத்துலயும் வண்டி நம்ம போய்கிட்டே இருக்கலாம், அவ்வளவுதான். யார் யார் எங்கெங்க போகணுமோ அங்க போயிட்டே இருக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு இடத்துல மட்டும் ஒரு பிரிட்ஜை போட்டு எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அது போல ஒரு நகரம் முழுவதுமே, உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னீங்கன்னா, இப்ப சென்னை முழுவதுமே எங்கேயுமே சிக்னல் இல்லாம அது ஃபுல்லா நம்ம போயிட்டு வரலாம் ஃப்ரீயா, எங்கேயுமே நம்ம சிக்னல் போட்டு வெயிட் பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு எப்படி இருக்கும் கற்பனை பண்ணி பாருங்களேன். அது போலதான் இந்தியாவுல இந்த மாநிலத்துல பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இது எந்த இடத்துல பண்ணாங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரத்துல தான் இந்தியா மட்டுமல்ல உலகத்திற்கே முன்மாதிரியான நகரமாக இந்த நகரத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சோ இந்த நகரம் முழுக்க பாத்தீங்கன்னா அரசாங்கம் என்ன விஷயம் பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, எல்லா இடங்களையும் எந்த அளவுக்கு மேம்பாலங்கள் அதிகரிக்க முடியுமோ அதிகரிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு சுரங்கப்பாதையில தேவையோ அந்த அளவுக்கு சுரங்கப்பாதை அதிகரிச்சிருக்காங்க. எல்லா விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கமும் மக்களுக்கு தேவையான எல்லா வசதியிலும் கரெக்டா பண்ணிருக்காங்க. இது ஒரு முன்மாதிரியா ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ராஜஸ்தான்ல அதுல வெற்றிகரமா கோட்டா நகரத்துல செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஸோ கோட்டா நகரம் உலகின் சிக்னலே இல்லாத நகரமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவுக்கு மட்டும் பெருமை இல்ல, இந்த உலகத்திலே ஒரு சிக்னல் இல்லாத ஒரு நகரம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோட்டா நகரம். ஸோ இதுக்காக அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன முக்கியமான விஷயம் பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, நிறைய திருத்தங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நிறைய விஷயம் வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. நிறைய ஒழுங்குமுறை நடவடிக்கை சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிருக்காங்க. எல்லாம் கரெக்ட் பண்ணதாலதான் மக்கள் வந்து சிக்னலே பயன்படுத்தாம சிக்னலே இல்லாம அங்க டிராவல் பண்ண முடியுது. இதுல முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, சிக்கல் இருந்த ஏரோட்ரோம் சதுக்கம், கொபரியா பாவாடி சதுக்கம், காண்டகார் சதுக்கம் ஆகிய தற்போது எரிச்சலூட்டாத அமைதியான ஒரு பயணத்தை வந்து கொடுக்குறதா. இந்த மூன்று சதுக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நெரிசலை உண்டாக்குன்னு சொல்றாங்க. அதிகப்படியான பாதிக்கப்படுறது, இந்த நெரிசல்ல பாதிக்கப்படுறது கல்வித்துறை சார்ந்த பிள்ளைகள் தான். அதாவது பள்ளிக்கு போகக்கூடிய பிள்ளைகள் தான் அதிகப்படியா பாதிக்கப்படுறதா ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ஆனா இப்போ இவங்க பண்ண இந்த ஒரு காரியத்தால வேலைக்கு போறவங்க ஒழுங்கா வேலைக்கு போக முடியுது, ஸ்கூல் போறவங்க ஒழுங்கா ஸ்கூல் போக முடியுது, எல்லா விஷயமும் அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க பணிகளை சிறப்பா செம்மையாக செய்ய முடியுது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ இதனாலதான் அவங்க எந்த அளவுக்கு அதை எதிர்பார்த்தாங்களோ அதை காட்டிலும் அதிகப்படியான நன்மைகள் கோட்டா நகரத்துக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உலகத்துல மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. கோட்டா நகரத்தில் சிக்னலே இல்லாம அந்த நகரத்தை முழுவதுமா கட்டமைச்சிருக்காங்க நம்ம இந்திய அரசாங்கம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகிலேயே சிக்னல் இல்லாத ஒரு நகரம் எங்க இருக்கு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இருக்க தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். எல்லாரும் சிக்னலால பாதிக்கப்பட்ட எல்லாருமே நம்ம எல்லாருமே சிக்னலால பாதிக்கப்பட்டிருப்போம். ஸோ கண்டிப்பா ஒரு சிக்னல் இல்லாத ஒரு நகரத்தை உருவாக்க முடியுமா? அது நம்ம தமிழ்நாட்டுல உருவாக்க முடியுமா? சென்னையை உருவாக்க முடியுமா? ஸோ அது போல முக்கிய எந்த இடத்தெல்லாம் உருவாக்கலாம் அப்படின்ற தகவலை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அதே போல நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.